பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைக்கு அண்ணாமலை தமிழக பாஜக தலைவர் டாஸ்மாக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறேன்னு தடையை மீறி போராட்டம் நடத்துகிறேன்.
தடையை மீறி
வழக்கமாக ஆட்டோல ஏறி எஸ்கேப் ஆயிடுவார்.
எஸ்கேப் போயிரு. நானா அண்ணா இருங்கண்ணா வந்துடுறேண்ணா, அண்ணா பாருங்கண்ணா பாருங்கண்ணா வந்துடுறேண்ணா அப்படின்ட்டு.
இந்த முறை பிடிச்சிட்டு போய் மண்டபத்தில் உட்கார வச்சுட்டாங்க.
ம்
என்ன நினச்சிருக்க, அப்படி வெளியூர் போகணுமாம்மா, 3 ஃப்ளைட்டை விட்டா அப்படியா, நீங்கள் பிடிச்சி வச்சு 6 மணிக்கு விடுவீங்கிறத நம்பி தானே நான் வந்தேன், நீங்கள் லேட் பண்ணீங்கன்னா என்ன நியாயம், எனக்கு 3 ஃப்ளைட்டை விட்டுட்டேன், எந்த ஊருக்குடா அரை மணி நேரத்தில் 3 ஃப்ளைட்டு.
ம் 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 ம். இல்லை, எந்த சட்டத்தில் வந்து கைது பண்ணால் சாயந்தரம் விடணும்னு இருக்கு. போலீஸை தடுத்து வைக்கிறது, அப்போ தடுத்து வச்சுட்டு கேட்பாங்க மேலே இன்டெலிஜென்ஸ் தகவல் சொல்லி எவ்வளோ பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க, தமிழ்நாடு முழுக்க எவ்வளோ அரெஸ்ட்டு, இந்த சம்பவ இடத்துல எவ்வளோ பேர் அரெஸ்ட்டு, நியாயத்துக்கு இவங்க அரெஸ்டான நம்பர்ஸுக்கெல்லாம் நேற்று ரிமாண்ட் பண்ணி விட்டுருக்கணும். தொகை அதிகமாக இருந்துச்சுன்னா ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க.
இந்த 6 மணி கதை என்னன்னா, கல்யாண மண்டபத்துக்காரங்கிட்ட 6 மணிக்கு காலி பண்ணி கொடுத்துட்றோன்னு சொல்லி கூட்டு போனதுனால தான் அந்த 6 மணிங்கிற கணக்கே தவிர அதுக்கு நம்பர் ஒன்றும் கிடையாது.
அதான் அதான்
பெண்களை சிறையில் வைக்கக்கூடாது, லாக்கப்பில் ரிமாண்டில் வைக்கக்கூடாது, ஸ்டேஷனில் 6 மணிக்கு மேலே வைக்கக்கூடாது, பெண் போலீஸ் இருக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம்.
6 மணிக்கு மேலே.
இவர் வந்து நான் 3 பிளைட்டை விட்டுட்டேன் அப்படின்னு.
ம்
இல்லை, பிரச்சனை என்னன்னா இடி வழக்கு போட்டிருக்கிறது, நீ போய் இடியை சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணு அப்படின்னு அங்கே சாஸ்திரி பவனில் போய் இதுக்கு நடவடிக்கை எடுத்து சீக்கிரமாக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுங்கன்னு போகிறாங்க.
ம் ம். சாஸ்திரி பவனில் போய் போராட்டம் பண்ணு. ம் ம்
ஏன்னா இன்றைக்கு 10 வருடத்தில் 193 பேர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது இடி, பாஜக ஆட்சிக்கு, modi ஆட்சிக்கு வந்ததிலிருந்து.
ம் ம்
இதுவரைக்கும் அவர்கள் தண்டனை பெற்று தந்தவர்கள் 2 பேர்.
ம் ம்
இதனுடைய கன்விக்ஷன் ரேட் என்ன? அப்போ அந்த கடை எதுக்கு நடத்திட்டு இருக்கீங்க?
ம்.
ஊரே காரி குரோக் இருக்குல்ல, ஏய் அதுகிட்ட இந்த இடி எதுக்கு வச்சிருக்கீங்கன்னு கேட்டா வளர்ப்பு நாயாக வைத்திருக்கிறார்கள், ஏவி விடுவதற்காக வைத்திருக்கிறார்கள்னு காரி துப்புது.
ஆமாம். ம்
இந்த லட்சணத்தில் இருக்கும்போது நீ உருள வேண்டிய இடம் அது. ரெண்டாவது, அதுல ஒரு ஊழல் இருக்கு, ஊழல் இருக்கு அப்படின்னா டாஸ்மாக் விற்பனை நிலையங்களில் பாட்டில் ரேட்டை விட அதிகமாக வாங்குகிறார்கள் அப்படிங்கிற புகார் எப்பிருந்து குடிமகன்கள் மத்தியில் இருக்கிறது. ஒன்று, ஒருத்தர் கரெக்டாக கேட்டா அப்படி சிலிண்டர் கொண்டு வந்து போடக்கூடிய நபர் உங்க வீட்டுக்குள்ள சிலிண்டரை போட்டா எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்கிறாரே,
ம். கிரவுண்ட் ஃப்ளோர்னால் 30 ரூபா கூட, ஃபஸ்ட் ஃப்ளோர்னால் 40 ரூபா, செகண்ட் ஃப்ளோர்னால் அவங்களே வந்து தூக்கிட்டு போகணும். லிஃப்ட் இருந்தால் லிஃப்ட்டில் கொண்டு போய் போட்டால் அதுக்கு 50 ரூபா, அதுக்கு மேலேனா வந்து 100 ரூபா ஒரு சிலிண்டருக்கு. இதுதான் சென்னை ரேட்டு.
சரி, இந்த 100 ரூபாயில் modi யுடைய கமிஷன் எவ்வளவு அப்படின்னு கேட்டா அது எப்படி இருக்கும்?
ம் ம்
ரெண்டாவது, டாஸ்மாக்கை உருவாக்கி இந்த விற்பனை நடைமுறையை உருவாக்கிய ஜெயலலிதா காலம் தொட்டு இதற்காக பணியாளர்களை தொகுப்பூதிய முறையில் எடுத்த போதே அவர்களுக்கு காலை முதல் இரவு வரை இடையறாத பணின்னு ஒன்று இருக்கு.
ம்.
நீங்க எந்த டாஸ்மாக் கடையில போய் பார்த்தீங்கன்னாலும் வேலைக்கு இருப்பவர்கள் கூடுதலாக இந்த பணிச்சுமையை பகிர்ந்து கொள்வதற்கு தனக்கு வேண்டியவர்களை கூட்டிட்டு வந்து வேலைக்கு வச்சு அதை பகிர்ந்துக்கிறாங்க. அதுதான் லாஜிக்கலாக அவர்களால் பண்ண முடியுது. என்னன்னா, இவர்களை அரசாங்கத்துடைய குரூப் 4 லெவல்லையோ உள்ள கொண்டு வந்து பண்றுவதற்கான வாய்ப்பில்லை. அது ஒரு மிகப்பெரிய பொருட்செலவை, நிதிச்சுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று.
ஆமாம். ஏங்க இந்த பட்ஜெட்டில் எவ்வளவுங்க அரசு பென்ஷன் மட்டும் எவ்வளோ, எத்தனாயிரம் கோடி, 50,000 கோடி ரூபா பென்ஷனுக்கு ஒதுக்கி இருக்குது. பெண்களுக்கு கொடுக்குற காசு எவ்வளவு, பட்ஜெட்டில் பென்ஷன் ஒதுக்குன தொகை எவ்வளவு, சம்பளத்துக்கு தொகை எவ்வளவு, இதெல்லாம் பார்க்கும்போது புதிதாக அரசு ஊழியர்கள் உள்ளே எடுத்தால் என்ன ஆகுங்கிறது தெரிய வேணாமா?
ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இப்படி இவர்களை பணியமர்த்திய போது இவர்களுக்கு இவ்வளவு பணிச்சுமை இருக்குங்கிறது பிராக்டிக்கலா தெரிய வரபோது அவர்கள் ஊதிய உயர்வை கேட்கிறார்கள்.
ம். டெபாசிட் கட்டி வேலைக்கு சேர்ந்தவங்க.
சேர்ந்தவங்க ஊதிய உயர்வை கேட்கிறார்கள்.
ம்.
அப்ப ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த முறைதான், பாட்டிலுக்கு நீங்க ஜாஸ்தியா வாங்கிக்கங்க, அதை நீங்க பங்கிக்குங்க, அதுக்குள்ள உங்களுக்கு தேவைப்பட்டா இன்னொரு எக்ஸ்ட்ரா ஆளை வேணாலும் வேலைக்கு வச்சு அவனுக்கு நீங்க சம்பளம் கொடுத்துக்குங்க.
ம். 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 ம்.
ஃப்ரிட்ஜுன்னு ஒன்று பார் அட்டாச்சா இருந்தால் பார்காரன் ஃப்ரிட்ஜை வாங்கி கொடுப்பான்.
ம்.
அப்படி இல்லாட்டினா கஸ்டமர்களுக்கு பியரை கூலிங்காக கொடுக்க அவங்க தேவைப்படுறதுல கேட்குறாங்கல்ல, இப்போ அவர்களுக்கு அதற்கான சார்ஜ், அதற்கான மின் கட்டணம், இது எல்லாத்தையும் பங்குவதற்காகத்தான் அந்த எக்ஸ்ட்ரா நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படிங்கிற ஒரு முறையை ஜெயலலிதா கொண்டு வருது.
ஆமாம். ம்.
10 ஆண்டு காலம் ஜெயலலிதாவும் edappadi palanisamy ஆட்சி செய்தார். இவர்களில் யாராவது இது ஒரு ஊழல், அதாவது இது ஊழலா என்னங்கிறது ரெண்டாவது, இந்த ஊழலில் அரசாங்கத்துடைய தலைமைக்கு பங்கு போகிறதுன்னு பேசக்கூடிய வாதத்தை 2021 அவர்கள் எடுத்து வைக்கிறார்.
ம். ம்.
இது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் இவர்களுக்கு இதெல்லாம் தெரியவே வருதா?
ம்.
அப்போ அதற்கு என்ன மாற்று கண்டுபிடிக்கலாங்க போதுதான்
2003 வந்து தனியாருக்கு இருந்த கடையில் பூரா மாற்றி அப்புறம் அரசு எடுத்துக்கிச்சு.
கொடுத்துச்சு.
அப்போ இருந்து இப்போ வந்து என்னென்னா வந்து வண்டி இதுலேருந்து ஆஃபீஸ்லேருந்து டிஎம் ஆஃபீஸ்லேருந்து வருதுன்னா, அங்கேருந்து குடோன்லேருந்து வருதுன்னா, வந்து சரக்கு இறக்கும் போது பாட்டில் உடஞ்சிச்சுன்னா அது வந்து சூப்பர்வைசர் பொறுப்பு தான். நான் ஒரு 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 பெட்டிக்கு 48 குவார்ட்டர் இருக்குன்னா அதில் 2 குவார்ட்டர் உடஞ்சிச்சுன்னா சூப்பர்வைசர் பொறுப்பு. அப்போ அந்த காசை அவன் எங்கேருந்து எடுப்பான், யார்கிட்ட வாங்குவான்? இதுக்கு வந்து அரசுகிட்ட விளக்கமே கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் கிடையாது.
எங்க சத்துணவுல ஆரம்ப காலம் தொட்டே முட்டை சப்ளை இருக்குல்ல, அதில் இதே மாதிரி ஈஸியா உடையக்கூடிய பொருள்.
ஆமாம் ஆமாம்
இதற்கெல்லாம் நடைமுறையில சில தீர்வுகளை பை பிராக்டிஸ் அவர்கள் ஒன்றை கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்.
வச்சிருக்காங்க.
இங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 10 ரூபாய் அப்படியே மேலே வருகிறது அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லி அதை ஊழலாக கணக்கு காட்டுவதற்கு பார்த்தீங்களா, இந்த சிஸ்டத்தை உருவாக்கிய ஜெயலலிதா மீது என்றைக்குமே இவர்கள் எந்த விமர்சனத்தையும் வைத்தது கிடையாது.
ம்.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதை வந்து கஞ்சா சங்கர் போன்ற ஆட்களை வைத்து கிளப்பி விட்ட பிறகு பில்லு கொடுப்போம்.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க சொல்கிற இப்போ இடி வந்து அதை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு இல்லையா, அதில் இவ்வளோ இத்தனை எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதில் 90% எஃப்ஐஆர் நத்த விஸ்வநாதனுடைய பீரியட்லேயும் தங்கமணி பீரியட்லேயும் போட்ட எஃப்ஐஆர் 90% எஃப்ஐஆர். அவங்க ரெண்டு பேரும் வந்து கூட்டத்தில் குசு விட்ட மாதிரி இருக்காங்க அமைதியாக.
இப்போ கேஸ் போட்டால், இப்போ பிஎம்எல்ஏ கேஸ் போட்டால் முதல்ல நத்த விஸ்வநாதனும் தங்கமணியும் ரிமாண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் இங்கிட்டு வரவே முடியும், பேசவே முடியும்.
நத்தம் விஸ்வநாதன் மேலதான் போட.
90 95 கேசஸ் வந்து அதிமுக ஆட்சி 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் போட்ட வழக்கு.
சிலிண்டருக்கு வாங்கக்கூடிய காசு மோடிக்கு போவதில்லையா?
ம்
அது அந்த நபர் வந்து எடுத்துக்கொண்டு வந்து போடுபவர் அவருடைய கை செலவுக்காக அதை வைத்துக் கொள்கிறார், அதை கருணை அடிப்படையில் நாங்கள் ஏத்துக்கிறோங்கிற சொல்லக்கூடிய ஆட்கள் டாஸ்மார்க் விற்பனையாளர்கள் பெறக்கூடிய ஒரு பணத்தை
ம் அது மிக மிக குறைந்த நபர்கள் போய் வாங்கக்கூடியது. அது ஒன்றும் அத்தியாவசிய பொருளே கிடையாது, ஒரு அனாவசிய பொருள். அது அது
போதைக்கு பயன்படுத்துகிற ஒரு பொருள் இல்ல.
கொழுப்பெடுத்து குடிக்க போகிறீங்க.
அதுக்கப்புறமும் இதை ஒரு பிரச்சனையாக திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு கிளப்புகிறார்கள், அதை திரிக்கிறார்கள். அதுக்கப்புறம் அதை பில் போடுற ஒரு வழக்கத்துக்குள்ள கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள்.
ஆமாம், இல்லை இன்னைக்கு வந்துருச்சு எல்லா கடையிலையுமே பேடிஎம் மோகொண்டு எல்லாமே வந்துருச்சு. எல்லா டாஸ்மார்க்லேயும் பேடிஎம் இருக்குது இன்னைக்கு. நீ அதில் கணக்கு பார்த்துக்கலாம்ல.
சரி, அப்படி ஒன்று வருதுன்னா நீ ஆதாரப்பூர்வமா இடி மூலமாக நீ தான் எல்லாத்தையும் பூந்து பார்த்துட்டியே, நீ எல்லாத்தையும் சார்ஜ் ஷீட் போட்டு ஃபைல் பண்ணி யாருக்கு போகுது, நீ நத்தம் விஸ்வநாதனா எல்லாரும் யார் யார் இதில் குற்றம் செய்தார்களோ நீ கண்டுபிடிச்சு வெளியிடு.
பார்த்துட்டியே. ம் ம் ம்
இதை செய்வதற்கு வக்கில்லாம நான் பூட்டு போடுவேன். இன்னைக்கு பாருங்க, ஒரு டாஸ்மாக் உள்ள 2 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களோட வச்சு சட்டம் இழுத்துருக்காங்க.
ம்
இந்த கூத்தெல்லாம் இவர்கள் செய்ய
இல்லை, இதில் இன்னொன்று ஒன்று இருக்குது. தனியார்கிட்ட வந்து இருக்குதுன்னு பார்த்தீங்களா? தனியார்கிட்ட இருக்கும்போது ஒரு குவார்ட்டருக்கு எவ்வளோ தெரியுமா கூட வச்சு விற்பாங்க? 20% கூட வச்சு விற்பாங்க. ஒரு 35 ரூபாய்க்கு ஒரு குவார்ட்டர் விற்கிதுன்னா 40 ரூபா 43 ரூபாய்க்கு விற்க போய் தான் இப்போ சொசைட்டி கடையில் கூட்டம் வந்து வரிசையில் நின்று வாங்குவாங்க. கார்பரேட் சொசைட்டி இருக்கும் இல்லையா, சொசைட்டிக்கு கடை வந்து ஒரு ஊரில் வந்து 2 கடை 3 கடை இருக்கும். அந்த கடையில் வரிசையில் நின்று வாங்குவாங்க. ஏன்னா வந்து அடக்க விலை கிடைக்கிது, 5 ரூபாய் கூட கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு.
நான் ஆத்த கண்டனா அழகரை கண்டனா
அதுக்கு என்ன பண்ண முடியும்?
இதுக்கு பிடிச்சி உள்ள வச்சா இன்றைக்கு என்ன கைது பண்ணிட்டாங்க.
ம்
வா, இது தமிழிசையெல்லாம் வந்து நாங்கள் என்ன மயக்கம் போடுவதாக நாடகம் ஆடினோம்னா பின்னாடியே ஒரு அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு, என்னை விட்டுருங்க அப்படின்னு பல கூத்துகளை பற்றி நேற்றைக்கு
இதை வானதி வந்து எங்கள் டீமோட அரெஸ்ட் பண்ணுங்க.
நான் முதல்ல போய் அவங்களோட ஜாயின் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் எங்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்க.
ம் இல்லை, இது அரெஸ்ட் ஆகிறதுனா என்ன, ஒரு போலீஸுக்கு கைது, ஒரு போராட்டம் பண்ணுறதுனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் திமுக ஆட்சியில் வந்து இவங்க வந்து பார்க்குறாங்க. இதே ஜெனரஸாக இருக்குது. இதே அதிமுக ஆட்சி காலத்தில், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நடந்துச்சுன்னா அந்த மாதிரி கண்ணை மூடிட்டு ரிமாண்ட் பண்ணி விட்டுரும்,
அது கிட்ட போக விட்டுட்டு அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்ததுன்னு வலுவா ஒரு கேஸை போட்டு விட்டுரும்.
கேஸை போட்டு விட்டுரும். இது மாதிரி பல விஷயங்கள் பண்ணுவாங்க அந்த அம்மா. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவென்டிவ் அரெஸ்ட்டு, இப்போ தடுப்பு காவலுங்கிறது வந்து நீங்கள் போராட்டம் என்னைக்கு அறிவிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே போய் தூக்கிட்டு போயிடுவாங்க. யார் யாரெல்லாம் வந்து பொறுப்பாளரோ, நகர செயலாளர், வார்டு செயலாளர், எவன் எவன்லாம் வந்து ஆளை கொண்டு வருவானோ அவனை பூரா பிடிச்சி ரிமாண்ட் பண்ணி விட்டுருவாங்க. போராட்டத்தை அன்னைக்கு பண்ணுறவன் வந்து சாயந்தரம் வெளியில் வந்துடுவான்.
முடிச்சுட்டு வெளியே வந்தா போராட்டம் கடைசியில விட்டுட்டாங்கன்னு வைங்களேன், தொலைஞ்சு போன்னு.
ம் ம் இந்த அழுகு அழுகிறியே, இள வீட்டில் பொம்பளை.
வெளியே வந்த உடனே இளவு வீட்டுல பொம்பளையும் கூட இந்த அளவு அழுக மாட்டாங்கடான்னு அழுது வெளியே வந்தையா. வந்ததுல உள்ள உட்கார வச்சு பிளைட்டு போனதுல வேற ஒரு கடுப்பு.
ம் ம்
எவனோ ஒரு நிருபர் வந்து புஸ்ஸி ஆனந்த் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. புஸ்ஸி ஆனந்தாவது குஷி ஆனந்தாவது அவங்கெல்லாம் லிமிட்டு தாண்டாம இருந்துக்கணும்.
ம் ம்
நானும் மரியாதையான பேசிட்டு இருக்கேன், கொஞ்சம் ஓவரா பேசினா அப்புறம் எனக்கும் பேச தெரியும் அப்படின்னு.
ம் ம் நானும் தற்கொலை தான்.
விஜய் என்ன சினிமாவில் அந்த பாய் ஒருத்தர் இருப்பார்ல, பண்டார பரதேசி பயலே இல்தக்கா சையா, சைடா அந்த பாய் ரேஞ்சுக்கு அண்ணாமலை வந்து விஜயை தாக்க ஆரம்பிச்சிட்டாப்ல.
ஆமா,
இடுப்பு கிள்ளி நடனமாடி கொண்டிருந்த, தண்ணியை போட்டுட்டு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு நடித்து கொண்டிருந்த இவருக்கு டாஸ்மாக் ஊழலை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? புஸ்ஸி ஆனந்த் குஷி ஆனந்த் இவங்களை வச்சு அறிக்கை விடுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது.
நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா? நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன், களத்திலிருந்து பேசுறேன். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும். சும்மா இந்த புஸ்ஸி ஆனந்த் குஷி ஆனந்த் உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கையெல்லாம் கொடுக்க கூடாது.
புஸ்ஸி ஆனந்த் நடுவுல வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் அதுல திமுக ஒரு சுவை சுவைத்தாதான் நாக்கு நம நமன்னு இருக்கிறது அடங்கும்.
அவனுக்கு
அதை சொல்லி இவர்கள் ரெண்டு பேரும் வந்து பிரச்சனையை திசை திருப்புவதற்காக போராட்டம் நடத்துகிறார்கள் அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை விட அவரை பிடிச்சி இவரு கடிக்கிறது, விஜயை பிடிச்சி நோண்டி விட்டு இவர் எல்லாருமே பி டீம்னா என்ன இல்ல, திமுகவுடைய பி டீம் விஜய்னா விஜய் திமுகவுக்கு வாக்களிப்பதாக நம்பப்படுகிற திமுகவுடைய எதிரிகள் அஞ்சுகிற சிறுபான்மையினர் வாக்குகளை பிரதானமாக பிரிப்பதற்கான செயல் திட்டத்தில் எதற்காக விஜய் இறங்கணும்?
ம். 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 இவரு பி டீமா? திமுக பி டீமா? ம். ம்.
திமுக விஜய் இயக்குறதுன்னு ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொண்டால் திமுக தன்னுடைய வாக்கு வங்கியில் ஓட்டை
ம். ஒரு டயபெட்டிக் சாயந்தரம் வரைக்கும் நோன்பு இருக்கணும்.
இருக்கணும்.
ம்.
அப்ப அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
ம்.
உனக்கு நம்ம ஏற்கனவே பேசியதுதான், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் திமுகவுக்கு கிடைக்கக்கூடிய எட்ஜ் என்பது சிறுபான்மையினர் வாக்குகள் பிரதானமாக இருக்கிறது. அதை ஒரு சிறுபான்மையினர் பின்னணியிலிருந்து வந்தவர், சினிமா நடிகர், பாஜகவையும் எதிர்ப்பவர் அப்படிங்கிற போர்வையில ஒருத்தன் பிரிச்சான்னா நமக்கு அது இன்னும் கொஞ்சம் சௌகரியமா இருக்குங்கிறனால தான் நீங்க இயக்கிட்டு இருக்கீங்க.
ம். ம். ம்.
இதுல அண்ணாமலை என்னன்னா, உள்ள உட்கார வச்சதுல சோறு தண்ணி டீ காப்பி எதுவும் கொடுக்கல போல இருக்கு.
ம்.
அந்த கடுப்புல வெளியே வந்து விஜயை பிடிச்சி வல்லுன்னு ஒரு கடி கடிக்க, அது இங்க பசங்க தம்பிகள்.
ம். ம்.
எனக்கு என்னமோ பாஜகவுடைய கைக்கூலியா இவன் இருப்பான்னு தெரியுது.
ம். யார்? அண்ணாமலை.
அண்ணாமலை
எப்படிப்பட்ட கண்டுபிடிப்பு!
இவன் இந்த ஆள் BJP கைக்கூலி, வெற்று அரசியல் செய்யும் நாடகக்காரன்.
ம். ம். அதாவது
எனக்கு என்னன்னா, விஜயுடைய ரசிகர்களுக்கு, இந்த தவக்கன் கட்சி தொண்டர்களுக்கு BJP வேறு பாஜக வேறு. அண்ணாமலைங்கிற ஆள் BJPக்கு மாநில தலைவர், ஆனா பாஜகவுக்கு கைக்கூலியா செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒருவேளை இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டவுட்ல இருக்காங்க.
ம். இருக்குமோ, இருந்தாலும் இருக்குமோ அப்படின்னு.
அந்த மாதிரி தான் சுத்திட்டு இருக்காங்க. கடைசியில பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, ஊரே சேர்ந்து வேடிக்கை பார்க்குதுங்கிற மாதிரி இந்த தற்குறிக்கும் தருதலைக்குமான சண்டை ஓடிக்கொண்டிருக்கிறது.
ம்.
நீயா நானா எபிசோட் தடை செய்யப்பட்டது. அது அந்த டாப்பிக்கே அப்படியே முடிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட இனிமேல் அது வராது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து விட்டது. ட்ரெண்டில் இது இருக்குன்னு ஒன்று எழுத்தாளர் ஜெயமோகன் மொழி அரசியல் குறித்து அவர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது பல மொழி அறிவு தேவையா அப்படிங்கிறத பத்தி அவர் ஒரு வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். எதற்காக அவரை சொல்றேன்னா, இந்தி திணிப்பு தேவை, இந்தியை தமிழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், இந்தியை கத்துக்காததாலாம் தமிழ்நாடு நாசமா போயிருச்சுன்னு பேசி கொண்டிருக்கக்கூடிய வலதுசாரிகள் இன்னும் முட்டாள்கள் இருக்காங்களே, வலதுசாரியா கூட இல்லாமல் பாஜக ஆதரவாளராக கூட இல்லாமல் இருக்காங்க பாத்தீங்களா,
தான் முட்டாள்னு கூட தெரியாம முட்டாளா இருக்குது
அவங்களுக்கு இது மாதிரியான ஒரு நபர், அவர் வந்து திராவிட ஒவ்வாமையில் ஊறி திளைத்தவர், அவருக்கு பெரியாரை பிடிக்காது, திராவிட இயக்க அரசியலை பிடிக்காது, அவர் சொல்றாரு கேளுங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு பாயிண்ட் எடுத்துக்கலாம். அவரும் இந்தி திணிப்பு தேவையற்ற
இத்தனைக்கும் வந்து தாய்மொழியை மலையாளமாக கொண்டவர்.
கொண்டவர். அவர் வந்து ஒரு மொழி போதும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறார். அதுக்கு பின்னாடி வருவோம். ரெண்டா, அவருடைய அரசியல் என்பது சுப்பிரமணிய சாமிக்கு ஒரு மயம் இருக்கான். அந்த ஆள் எப்படின்னு பாத்தீங்கன்னா, BJP உட்காந்து திட்டிக்கிட்டு இருப்பாப்ல, BJP பண்ணிட்டு இருக்க இந்துத்துவெல்லாம் பத்தாது, இந்த ஸ்பீட்ல எல்லாம் போனா போய் சேர முடியாது, ஜெட்டு வேகத்துல போகணும், இந்த தேசபக்தி அரசியலே பேசக்கூடாது, சனாதன அரசியலை பேசுங்க அப்படின்னு பேசக்கூடிய ஆள். ஏன்னா இந்த 10 ஆண்டு 15 ஆண்டுகள் பாஜக ஆள்கிறது என்றால் இடைப்பட்ட காலத்துல சுப்பிரமணிய சாமி மாதிரி காங்கிரஸ்காரன் கூட modi யும் நிர்மலா சீதாராமனையும் கிழிச்சது கிடையாது.
ஆமா.
ஒரு நார்மலான பார்ப்பனனுக்கு பாஜக ஆட்சிக்கு வந்தால் தன்னுடைய பிரிவிலேஜ் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிற எண்ணம் உண்டு. ராஜகுரு பார்ப்பனர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுடைய பிரிவிலேஜ் பாதுகாக்கப்படும் அவர்களுக்கு தெரியும்.
ஆமா. தெரியும்.
அந்த தைரியத்தில் மேல அமர்ந்துதான் அவர்கள் பாஜகவையே விமர்சிக்கிற இடத்துக்கு போயிருக்காங்க. இது காலங்காலமாக நடந்து வரக்கூடிய ஒன்று. இவர்களுடைய ஆபத்து என்பது நந்தவம்சத்தால் ஏற்பட்ட ஆபத்து, களப்பிரர்களுடைய பார்ப்பனர்களுக்கு இருண்ட காலத்தால் ஏற்பட்ட ஆபத்து, திராவிட இயக்கத்துடைய எழுச்சியால் ஏற்படுகிற ஆபத்து.
ம்.
இந்த ஆபத்து தான் அவர்களுக்கு பெரிய ஆபத்தே தவிர பாஜக சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களால் ஆபத்து அப்படிங்கிற அது உண்மை அல்ல அப்படிங்கிற அவர்களுக்கு தெளிவாக தெரியும்.
ம். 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 ஏன்னா இஸ்லாமியர்கள் 400 450 நாள் ஆட்சி பண்ணும்போதும் பார்ப்பனர்கள் சௌரிய வரலாறு.
இருந்திருக்காங்க. பாஜக என்பது தேசியவாதத்தை வைத்து முஸ்லிம்களை எதிரிகளாக கட்டமைத்து ஆட்சியை பிடிக்க மட்டுமே பார்க்கிறது.
ம்.
ஆனால் ஒரு உண்மையான சனாதனிக்கு எதிரி என்பவன் இஸ்லாமியன் கிடையாது, அவனுக்கு எதிரி சூத்திரன்.
ம். ம்.
சூத்திரனை எப்படி ஒடுக்குவது, அதற்கான சிஸ்டம் தேசியவாதம் அல்ல, சனாதனம்.
ம். ம்.
அந்த சனாதனத்தை முன்வைத்து நீங்கள் அரசியல் செய்ய வேண்டும்ங்கிறதான் இந்த மாதிரியான ராஜகுரு பார்ப்பனர்களுடைய நோக்கம்.
நோக்கமே.
அதைத்தான் அவர்கள் பேசுவார்கள். அந்த சனாதனத்தை மீட்டெடுப்போம் அப்படிங்கிறதான் இந்த குரல்களுடைய, இந்து ஞான மரபு போன்ற குரல்களுடைய அடிநாதமா இருக்கும். ஜெயமோகன் பழமொழி தேவையா அப்படின்னு வர, எனக்கு நிறைய பழமொழி தெரியும், அதுக்கு நான் பின்னாடி வரேன்.
ம். ம். ம்.
ஒரு மொழியை கற்றுக்கொண்டால் போதும், உலக நடப்புக்கு ஆங்கிலம் தேவை அப்படிங்கிற இடத்துக்கு முதல்ல அந்த பாயிண்டை நிறுத்திடுறார்.
ம். ம்.
மொழி வந்து அறிவு என்று கருதப்பட்ட காலம் இப்போது இல்லை.
ம்.
100 வருடத்துக்கு முன்பு பல மொழிகள் தெரிந்த ஒருவனுக்கு ஏகப்பட்ட தொழில் வாய்ப்புகளும் வாழ்க்கையில் செட்டில் ஆவதற்கான சொத்து சேர்ப்பதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருந்தது. அன்றைக்கு மொழி என்பது ஒரு அறிவு, டெக்னாலஜி எல்லாம் வளராத ஒரு காலகட்டத்தில் மொழி ஒரு பெரிய அறிவாக இருந்தது. இன்றைக்கு மொழி அப்படியாப்பட்ட அறிவு கிடையாது அப்படின்னு அதை முடிச்சிடுறார்.
மொழி என்பது அறிவின் அடையாளம் என்றிருந்த காலம் முடிந்துவிட்டது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு தாய்மொழி இருக்கலாம், பண்பாட்டு மொழி, அதை நாம் கற்றுக்கொள்ளலாம். அதற்கப்பால் மொழி கல்வி என்பது எந்த வகையிலும் அறிவு திறன் அல்ல, எந்த வகையிலும் அவசியமானது அல்ல. அறிவை வீணடிப்பதுதான். அறிவை தனி மொழிகளில் குவிக்க வேண்டும் என்பதுதான் அறிவியலின் அறைகூவல். ஒவ்வொரு துறைக்குமான தனிமொழியை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய சவால் இன்றைக்கு இருக்கும்போது சும்மா மொழிகளை மட்டும் கற்றுக்கொண்டிருப்பது எந்த வகையில் அறிவு அல்ல. ஆகவே இன்றைய சூழலில் ஒரு மொழி மட்டும் இருப்பது சிறப்பு, அதுல தேர்ச்சி பெறுவது நன்று.
தமிழோ இந்தியோ அவரவர்களுக்கான தாய்மொழியை சிறப்பாக கற்றுக்கொண்டாலே போதும். 3 மொழி 4 மொழி எல்லாம் கற்றுக்கொள்வது நேரத்தை விரயமாக்கும் வேலை, சக்தியை விரயமாக்கும் வேலை, அது தேவையற்ற வேலை அப்படிங்கிறத அவர் முதல்ல அட்மிட் பண்ணிடுறார். இன்றைக்கு ஒரு மாணவனுக்கு தேவை தொழில்நுட்பமும் தனி மொழிகளும். ஒரு கெமிஸ்ட்ரின்னு இருக்குன்னா இந்த கெமிஸ்ட்ரிங்கிறது எந்த மொழியில வேணாலும் படிக்கலாம். அதுக்குள்ள இருக்கக்கூடிய குறியீடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுவே ஒரு தனி மொழி.
ம்.
கம்ப்யூட்டர்னா அதுக்குன்னு ஒரு தனி மொழி இருக்கு. இந்த மாதிரியான மொழிகள் தான் இன்றைய உலகத்துக்கு, நவீன உலகத்துக்கு, எதிர்காலத்துக்கு தேவை.
ம்.
அதுக்குத்தான் நம்மளுடைய மாணவர்களுடைய சக்தியை பயன்படுத்த வேண்டுமே அல்லாமல் இந்திய படி சமஸ்கிருத படின்னு வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம்.
அதுதான் என்னுடைய கருத்து அப்படின்னு முடிச்சிடறார்.
ம்.
இதற்கு பிறகுதான் அவர் வந்து கஜலுக்கு வர்றார்.
ம்.
அதாவது இந்தியை திணிப்பதற்கு காரணம் என்று தமிழ்நாட்டில் உள்ள திராவிட இயக்கத்தினர் சொல்லக்கூடிய காரணம் பொய்யானது.
ம். அதானே பார்த்தேன்.
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர்கள் தேசியவாதம் இந்த இந்தியா முழுக்க ஒரே மொழி அப்படிங்கிற யூனிஃபார்மிட்டிக்காக தான் அதை கொண்டு வராங்களே தவிர அவர்களால் ஆங்கிலம் படிக்க முடியவில்லை, அதனால் நம்மை மூன்றாவது மொழியாக அவர்கள் மொழியை படிக்க சொல்லி வற்புறுத்துகிறார்கள்ங்கிறத நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறார்.
ம். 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 ம்.
சரி, அதுக்கு அடுத்து தமிழ்நாட்டில் ஆங்கிலம் என்ன சிறப்பாக படிச்சுட்டு இருக்கீங்க?
ம்.
தமிழ்நாட்டு ஆங்கில ஊடகங்களில் எவருமே தமிழர் கிடையாது, அவர்களுக்கு நல்ல ஆங்கிலம் தெரியாது.
ம். ம்.
இங்க வேலை செய்பவர்கள் கூட மலையாளிகள் தான் வந்து PhD எல்லாம் படிச்சுட்டு நல்ல ஆங்கிலத்தில் பேசி கொண்டிருக்கிறார்களே தவிர எந்த தமிழனும் நல்ல ஆங்கிலத்தை தமிழெல்லாம் பேசுவது கிடையாது.
ம். ம்.
ஒரு மொழிபெயர்ப்பு கிடையாது.
ம்.
எந்த ஒரு கலை செயல்பாடுகளும் நல்ல ஆங்கிலத்தில் தமிழர்கள் செய்வதாக நான் பார்த்தது கிடையாது அப்படின்றார்.
ம்.
ரெண்டாவது, நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிந்ததெல்லாம் வெறும் கம்யூனிகேஷனுக்கான ஆங்கிலம் மட்டும்தான்.
ம். ம். வேற எதுக்கு தெரியணும்னு கேட்குறேன்.
ஆங்கிலத்திலே
இப்போ நம்ம இங்கே ஆங்கிலம் இருமொழி கொள்கையை ஆங்கிலத்தை வச்சிருக்கிறதே வந்து கம்யூனிகேஷனுக்காக தான் வச்சிருக்கோம். அண்ணா அங்கே சட்டசபையில் சொன்னதே வந்து தொடர்பு மொழி தான் ஆங்கிலம்ங்கிறதா சொல்றாரு. இதுக்கு வேற என்ன வேணுங்கிறாரு?
ஆங்கிலத்திலேயே சிந்திக்கணுமா?
ம்.
ஆங்கிலத்திலேயே சிந்திக்கக்கூடிய அளவு அறிவு தமிழர்களுக்கு இல்லை, சசி தரூருக்கு இருக்கிறது.
ம்.
தமிழக ஆங்கில கல்வியில ரொம்ப உச்சகட்டத்தில் இருக்கிறது. வட இந்தியாவில் ஆங்கில கல்வி இல்லை. ஆகவேதான் வடையவர்கள் இந்திய மேல் திணிக்கிறார்கள் என்று சொல்கிறார். அவர்கள் இந்திய திணிப்பது என்பது ஒரு தேசிய வெறியினால, மற்றபடி எந்த நடைமுறை நோக்கம் அதுக்கு கிடையாது. ஆங்கில அறிவு நமக்கு ரொம்ப அதிகமா. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆங்கில பத்திரிகைகளில் எத்தனை தமிழர்கள் பணியாற்றுகிறார்கள் உங்களுக்கு தெரியுமா? மிக குறைவு. அதிகம் மலையாளிகள் பணியாற்றி கொண்டிருப்பார்கள். ஏன்னா நமக்கு ஆங்கில அறிவு மிக தரமற்றதாக இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுடைய பொதுவான பேச்சு மொழி ஆங்கில அறிவு மேல், ஆனா உயர்மட்ட ஆங்கில அறிவு மிக குறைவு.
அது மாதிரி உங்ககிட்ட இருக்கா?
ம்.
பெங்காலில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு இருக்கிறது, மராத்தியில் இருக்கக்கூடிய சித்பவன் பார்ப்பனர்களுக்கு இருக்கிறது.
ம். ம்.
அப்படின்னா நீங்க கேட்க வேண்டியது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு இருக்கிறதா இல்லையா?
ம்.
குருமூர்த்தி பேசுறதுல எத்தனை இங்கிலீஷ் பிசுறடிக்குது, இது மாதிரி நீங்க பேசணும்.
ம். ம்.
எல்லா மாநிலத்திலும் எலைட் குரூப்புகள் நல்ல நுனிநாக்கு ஆங்கிலத்தை பேசிக்கொண்டுதான் இருக்காங்க. இங்க ஜெயலலிதாவுக்கு அது அந்த நுனிநாக்கு ஆங்கிலத்தை தானே ரொம்ப பிரமாதம்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ம்.
நீங்க அப்ப அவர்கிட்ட ஜெயமோகன்கிட்ட கேட்கணும், அப்ப கமலஹாசன் ஆங்கிலம் அவ்வளவா சரியில்லையா அப்படின்னு தான் கேட்கணும்.
சரி இல்லையா? ம்.
சரி, ஓகே. ஆங்கிலத்தில் சிந்திக்கும் அறிவு எதற்காக தமிழர்களுக்கு வர வேண்டும்? இவரே தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல முன்னாடி சொல்றாரு, ஒரு மொழி தன் தாய்மொழியை ஐயந்திரி பெற கற்றுக்கொண்டாலே போதும், அதில் சிந்திக்க பழகினாலே போதுங்கிற.
ம்.
இப்ப ஆங்கிலத்தில் எதற்கு சிந்திக்கணும்னு கேட்கிறேன்.
சிந்திக்கணும். ம்.
இவர்களுக்கு தமிழும் தெரியாது. அடுத்தது தமிழை சரியாக படிப்பதில்லை.
ம். ம்.
கணிசமானவர்கள் சிபிஎஸ்சியில் தான் படிக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே பல முறை பேசிட்டோம், 1000 சொச்சம் பள்ளிக்கூடம் தான் தமிழ்நாட்டில் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம்.
ம். ம்.
மீதி அத்தனை பள்ளிக்கூடங்களும் தமிழை ஒரு பாடமாக கற்றுக் கொடுப்பதான் செய்கின்றன.
ம்.
அப்ப நீங்க நானும் எல்லாரும் எப்ப தமிழ் படித்தோம்?
ம்.
நாம அபோவ் ஆவரேஜுக்கு மேல தமிழ் தெரியுதா இல்லையா?
ம்.
அதுவும் இல்லையா?
ம்.
இப்ப எல்லாருமே எழுத்தாளர்களாகிற அளவுக்கு செய்யணுமா?
ம்.
இல்ல, இது இந்த அளவுக்கு புலமை தமிழில் தேவை அல்லது எந்த ஒரு மொழியிலும் தேவைங்கிறது என்ன விதமான வாதம்?
ம். ம்.
அது ஒரு அளவுகோலா?
ம்.
அப்படின்னா தமிழ்நாட்டில் கல்வித்தரம் மிக மோசமாக இருக்கிறது என்பது உங்கள் வாதம் என்றால் எங்க இந்தியாவில் கல்வித்தரம் சரியான அளவில் இருக்கிறதுன்னு நீங்க சொல்லணும்.
ம்.
அந்த மாடலை ஏற்றுக்கொள்வதற்கு எல்லாரும் தயாராக இருப்பார்கள்.
ம். ஏன்னா இந்திய ஞான மரபுலாம் தெரிஞ்சவர் நீங்க. ம்.
கல்வித்தரத்தை உயர்த்துவதற்காக மும்மொழி என்ற பெயரில் இந்தியை திணிக்கிறார்கள்.
ம்.
அப்படி திணித்து எங்கேயாவது வெற்றி பெற்றதற்கான ஆதாரம் இருக்கிறதா?
ம்.
இந்த மாநிலத்தில் கல்வித்தரத்தை இந்த விதத்தில் உயர்த்தி வைத்திருக்கிறார்கள், அதை நாம வந்து பின்பற்றணும்னு இந்தியாவுக்குள்ளிருந்து நீங்க ஒரு உதாரணம் சொல்லணும்.
ம். ம்.
ஃபாரினை வந்து நீங்க உதாரணம் காட்டுவதுங்கிறது வந்து சரி, ஃபாரினை உதாரணம் காட்டி வெளிநாடு அளவுக்கு நம் மக்கள் எல்லா விதத்திலும் வாழ்க்கை தரத்தில் உயர வேண்டும் என்று சிந்தித்த ஒரே மூளை தமிழ்நாட்டில் Periyar and Periyar school of தாட்ல மட்டும்தான்.
ம். ம்.
அவர் மட்டும்தான் யூரோப்ல அப்படி இருக்காண்டா, நீ ஏன் இப்படி காட்டுவாசியா இருக்க அப்படின்னு அவனுடைய வாழ்க்கை தரத்துக்கு உன்னை உயர்த்துவதற்காக பேசினார், சிந்தித்தார், எழுதினார், காலம் பூரா அதற்காக பாடுபட்டார்.
வீட்டில் இங்கிலீஷ் பேசு
நீங்க ஏன்னா அவர் மாற்றுன்னு சொல்லதான் அவங்களுடைய முன்னேறிய ஒரு வாழ்க்கை முறையை நீங்க இந்து ஞான மரபையும் இந்தியாவில் குளோரியஸ் பாஸ்ட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எடுத்துக்கிட்டு இப்ப வந்துட்டு இது கல்வித்தரம் மோசமா இருக்கு.
ஆமாம், நீட்சேவனுடைய கருத்துக்களையும்
கல்வித்தரம் இந்திய வரலாற்றில் என்றைக்கு நன்றாக இருந்தது?
ம்
இருக்கிறதுல இப்பதானே பெட்டரா இருக்கு. இன்னும் முன்னாடி போன்னு சொல்றது வேற.
ம்
ஆனா நீங்க இன்னும் குளோரியஸா பின்னாடி ரொம்ப அற்புதமான ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய பொய்.
ம்
ரெண்டாவது, தமிழோ ஆங்கிலமோ புலமை பெறுவதையெல்லாம் இவர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆங்கிலத்திலேயே சிந்திக்கும் அளவு அறிவு பெறுவதையெல்லாம் 130 கோடி மக்கள் வந்து ஏழைகளாக இருக்கக்கூடிய நாட்டில் செய்வது சாத்தியமா?
ம்
கம்யூனிகேஷனுக்கு வழி செய்து அவர்கள் பிழைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தருவது முக்கியமா, அல்லது மேட்சா மதுரை மேய்ப்பேன் இல்லாட்டி பரதேசம் போவேன்னு எல்லாருக்கும் புலமை வர அளவுக்கு கற்றுக் கொடுத்தா ஸ்கூல் நடத்துவோம், இல்லாட்டினா ஸ்கூலெல்லாம் இழுத்து பூட்டிட்டு போயிடுவோங்கிறது என்ன மாதிரியான வாதம்?
ம்
ரெண்டா, உதாரணத்துக்கு சத்துணவு திட்டம் ஆரம்பித்த போது ஒரு எழுத்தாளர் வந்து கயல் விளையாடும் வயல்வெளியில் விளைந்த அரிசி இது கிடையாது, இது என்ன முக்கநாத்தம் அடிக்குது, கொட்டை கொட்டையா இருக்கு, வீட்டில் தஞ்சாவூர்ல பொன்னி அரிசி என்ன மாதிரி இருக்குன்னு தெரியுமா, சாப்பாடு எப்படி இருக்கு, பூ மாதிரி இருக்குன்னு தெரியுமான்னு ஒருத்தன் பேசுனான்னா அவன் நம்ம என்னன்னு சொல்லுவோம்?
ம் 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 தூக்கி போட்டே மிதிப்போம்.
ஏங்க, 2000ங்கள் வரைக்குமே நாம் கடையில் வாங்கி உண்ணக்கூடிய அரிசிக்கும் சத்துணவில் குழந்தைகளுக்கு போடப்பட்ட அந்த இலவச அரிசிக்கும் பெரிய வேறுபாடு உண்டு.
மற்ற அரிசிக்கும்
அதற்கே அன்றைக்கு வழி இல்லை.
ம்
அத்தனை லட்சம் மாணவர்களுக்கு கொடுக்கும் போது இவ்வளவுதான் செய்ய முடியுங்கிற அன்றைக்கு இருந்த சூழ்நிலை இருந்தது.
சூழ்நிலை
அது காலம் செல்ல செல்ல அதை எந்த மாதிரி எல்லாம் ரிஃபைன் பண்ண முடியும் அப்படின்னு இன்னைக்கு வந்து காலை உணவு திட்டத்துக்கு கொடுக்குறார்கள்னா ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன மெஸ்ஸில் விலைக்கு விற்கக்கூடிய காலை உணவுடைய தரத்துல கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
இப்படிதான் காலங்காலமாக அதை டிஃபைன் பண்ண வேணும். அன்னைக்கே வந்து அன்றைக்கு அந்த அரிசி சரியில்லை, வீட்டில் சாப்பிடுவது போல இல்லை, ஹோட்டலில் சாப்பிடுவது போல இல்லைங்கிறது உண்மையாகவே இருந்தாலும்
சோறே இல்லாதவனுக்கு தான் சோறு போடுறதுக்கு தான் சத்துணவு திட்டம்.
போடுறாங்க.
நீ வந்து சீரக சம்பா மாதிரி இல்லை, ஆத்தூர் கிச்சிலி மாதிரி இல்லைன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா அதுக்கு என்ன சொல்கிறது?
காலுக்கு செருப்புன்னு ஒன்று தந்தா ரப்பர் செருப்பு போட்டால் காலில் இந்த சரும பிரச்சனைகள்லாம் வரும்னு ஒருத்தன் சொன்னான்னா அதனுடைய நோக்கம் அது உண்மையாகவே இருந்தாலும் அதனுடைய நோக்கம் அதை சொல்லுவது அல்ல.
ம்
இவங்க வேற ஒரு நொட்டை சொல்லி இருக்கிற இதை வந்து ஸ்டேட்டஸ்கோ பின்னாடி இழுத்து விடுறதுக்கு வழி பார்க்குறாங்கிறது தான் அதனுடைய பொருள். இவர் சொல்லுவதில் இந்தி திணிப்பு அல்லது வேறு எந்த மொழி எக்ஸ்ட்ரா மொழியை கற்றுக்கொள்வது என்பதே வீணானது அப்படிங்கிற வலதுசாரிகள் அல்லது வலதுசாரிகளுடைய வாதத்தை இந்திய ஆதரவாளர்களுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய முட்டாள்கள் பார்த்து புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
அதற்கு பிறகு அவர் சொல்லி இருக்கக்கூடிய எந்த விஷயத்துக்குமே அடிப்படை ஆதாரங்களோ உண்மையோ கிடையாது.
ம் ம்
தர்க்கபூர்வமாக அதை நிறுவவே முடியாது. எல்லாருக்கும் இவருக்கு தெரிந்த அளவுக்கே சிந்திக்கக்கூடிய மூளையும் இலக்கியம் எழுதக்கூடிய ட்ரைனிங்கையும் கொடுப்பதெல்லாம் வந்து உலகத்துல எந்த நாட்டிலையும் அப்படி இருந்தது கிடையாது.
அதாவது இல்லை, ஒரே ஒரு பாயிண்ட்ல சாக் வேல்யூவாக எழுதிடுறது. எடுத்தோடனே வந்து இந்த தமிழ் அவ்வளோ வந்து பிரச்சனை கிடையாது, ஒரு மொழி போதும் அப்படிங்கிற லெவலுக்கு எழுதிட்டு பின்னாடி 10 பாயிண்ட் வந்து எதிராக எழுதி விடுறது. இதுதானே ஜெயமோகனுடைய வழக்கம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.